வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம எட்டர்னலி ரிக்ரெசிங் நைட் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம என்கிரிட் இருக்கான்ல, அவன் அந்த அசாசினோட சேலஞ்சா ஒரு வழியா தாண்டினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு நேரா இந்த அசாசின்ஸை பத்தி தேட போறேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அவன் ஸ்குவாடை கூட்டிட்டு கிளம்பிடுவான். அப்போ போயிட்டு அந்த தீவ்ஸ் கில்டே அழிச்சிட்டு வந்துருவான். இவன் இந்த மாதிரி ஸ்னோ ஷவலிங் டியூட்டிலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணா அப்படின்றது அந்த கமாண்டருக்கு தெரியும். அதனால இவனை கூப்பிட்டுட்டு நேரா ஒரு மிஷன் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டிட்டு போகும். அப்ப நம்ம ஜாக்சன், நம்ம என்கிரிட், அப்புறம் நம்ம கமாண்டர், இவங்க மூணு பேரும் ஒரு வெல்டியான மெர்ச்சன்ட்டோட ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்களாம். ஸோ அவங்களுக்கு பசங்கன்னு. அந்த ரெண்டு பசங்களுக்குள்ள யார் திருப்பி அடுத்து அந்த பொசிஷனுக்கு போக போறாங்கன்றத முடிவு பண்றதுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை இருக்குமா. அதனால அதுல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக தான் இவங்க மூணு பேரும் போயிருப்பாங்க. அவங்கள எஸ்கார்ட் பண்ணிட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் விடணுமா, அதாவது அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கணும். ஸோ அப்படிதான் இந்த இடத்துக்கு போயிருப்பாங்க. போன இடத்துல இந்த லியோனாவை கொல்றதுக்கு நிறைய அசாசின்ஸ் வந்திருப்பாங்க. இதுல இருந்து நம்ம என்கிரிடும் மற்றவங்களும் காப்பாத்திருப்பாங்க. இவங்கள காப்பாத்துனதுக்கு அப்புறம் இந்த அசாசின்ஸை பத்தி விசாரிக்கிறதுக்கு நம்ம கிரைஸ் கிட்ட சொல்லியிருப்பான் நம்ம என்கிரிட். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்போ இந்த இந்த ஒரு சாப்டர்ஸ் ஆரம்பிச்சோடனே நம்மளுக்கு முதல்ல காட்டுறது இந்த ரெனோஸ் ரோக் ஃப்ரைட் அப்படின்றவர் யாருன்றது தான். ஸோ இவர் தான் இந்த ரோக் ஃப்ரைடு மெர்ச்சன்ட் அசோசியேஷன் அப்படின்னு ஒன்று நடத்திட்டு வந்துகிட்டு இருக்காரு. இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய அசோசியேஷன் மட்டும் கிடையாது, இவர் ரொம்ப பெரிய பணக்காரரும் கூட. இவருக்கு அவர் தத்தெடுத்த பொண்ணான லியோனாவை தான் அடுத்த சக்சஸரா மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கு. ஏன்னா இவங்க ரொம்ப புத்திசாலி. ஆனா அவரோட சொந்த பையனையும் இதுல இருந்து விளக்கிடக்கூடாது, அவங்க சொந்த பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவரு இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடுத்த சக்சஸர் யாருன்றத இவங்களே பேசி முடிவு பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த காரணத்தினாலதான் இப்ப இவ்வளவு பிரச்சனையே. ஏன்னா அடுத்த சக்சஸர் யாருன்றத இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசுறதுல நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இப்ப இவ்வளோ பிரச்சனை வந்து இவங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுற அளவுக்கு இது இவ்வளோ பெரிய பிரச்சனையா மாறினதுக்கு காரணமே இது இதுதான். இப்ப இந்த அசாசினேஷன்லாம் ஃபெயில் ஆயிடுச்சுல, இந்த அசாசினேஷன்லாம் ஃபெயில் ஆனதை பத்தி இந்த பையன் ஒருத்தன் இருப்பான்ல, அதாவது இந்த ரோக் ஃப்ரைடோட பையன், சொந்த பையன், இவனோட பேரு பொலைடு. அவன்கிட்ட ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருப்பான். இவனுங்க எல்லாரும் ஒரு கேரேஜ்ல ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பானுங்க. ஸோ அப்படி போறப்ப இந்த மாதிரி அசாசினேஷன் போனாலும் போயிட்டு போகுது, அடுத்து நம்ம வேற ஏதாவது யோசிப்போம், நம்ம அக்ரிமெண்ட் இன்னும் அப்படியே தானே இருக்கு அப்படின்னு சொல்லுவான். இந்த பொலைடு தான் இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கான் போல. இவங்கள காசு கொடுத்து வர வச்சிருக்கான். ஸோ இது மூலமா அந்த லியோனாவை ஏதாவது பண்ணிடலாம், பண்ணிட்டு அந்த மொத்த சொத்துக்கும் நானே போயிடுவேன், ஏன்னா அது எங்க அப்பாவோட சொத்து, அது எனக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு ஆசை இருக்கு. அப்படிதான் இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கான். ஸோ இவங்க பார்க்க போனதே நம்ம லியோனாவை தான். நம்ம லியோனாவும் மற்றவங்களும் ஒரு இன்ன்ல தங்கி இருக்காங்கல்ல, ஒரு ஹோட்டல்ல, அந்த இடத்துக்கு தான் போவாங்க. இங்க போனதும் நம்ம என்கிரிட் வந்துட்டு இந்த பொலைடுக்கு பின்னாடி வந்திருக்கிற ஒருத்தனை பார்ப்பான். இவனோட பாடி கார்டு மாதிரி ஒருத்தன் வந்திருப்பான். அவனை பார்த்த உடனே இவன் கண்டிப்பா ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிடுக்கு புரிஞ்சிரும். அவனும் இவனை பார்த்துட்டு அந்த பக்கமா திரும்பிக்கிடுவான். உடனே இந்த பொலைடு என்ன பண்ணுவான்னா நம்ம ஜாக்சனை பார்த்து, ஏய் நீதான் போயிட்டு லியோனாவை கூட்டிட்டு பா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம என்கிரிட் யோசிப்பான், நல்ல வேளை ரெம்மை கூட்டிட்டு வரல, இந்த நேரத்துக்கு மட்டும் ரெம் இருந்திருந்தா இன்னியாரத்துக்கு அவன் தலையிலேயே ஆக்ஸை இறக்கியிருப்பான், ஜாக்சனுன்றதுனால பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்சனை திரும்பி பார்த்தா ஜாக்சனும் அவன் கத்தியை எடுத்து ரெடியா வச்சிருப்பான் அவனை போட்டு தள்ளுறதுக்காக. தம்பி வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்தியை நம்ம என்கிரிடே போய் பிடிச்சிக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த இடத்துக்கு நம்ம லியோனாவே வந்துரும். இந்த லியோனாவை பார்த்து இந்த பொலைடு, நீ என்ன இவ்வளோ லேட்டா வர, உன்னோட பாடி கார்ட்ஸ்க்கெல்லாம் உன்னை எப்படி மேனர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தர மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பானா. உடனே இந்த லியோனா அவனுக்கு பொழிச்சுன்னு ஒன்று வைக்கும். வச்ச உடனே இப்ப நம்ம என்கிரிட் சொல்லுவான், ச்சே இந்த மாதிரி தேவையில்லாத வன்முறை, என்னை சுத்தி இருக்கிறவங்களாம் நார்மலாவே இருக்க மாட்டாங்களா அப்படின்னு நம்ம என்கிரிட் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான் தேவையில்லாத வன்முறையை பார்த்து. இப்ப அந்த லியோனா சொல்லும், நீ என்ன கிரேசியா, சம்பந்தமே இல்லாம நீ போய் பிரிசன்ல உட்காந்துக்கணும்னு நினைக்கிறியா, அவங்க எல்லாரும் பார்டர் கார்ட்ஸு, அது அதுக்காக சோல்ஜர் மெர்சினரியா வந்திருக்காங்க, அவங்கள பார்த்து நீ மிரட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா உன்னை தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே அவனும் ச்ச அது அது வந்து எனக்கு தெரியாது அப்படின்றவான். டக்குன்னு கோவப்பட்டு, இருந்தாலும் நீ ஒரு வெளியாளு, நீ எப்படி இதை பத்தியெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லியோனா மேல கோவப்படுவான். உடனே லியோனா சொல்லும், ஆனா உன்னால ஒரு பிஸ்னஸை கூட ஒழுங்கா நடத்த முடியாது, நீ இந்த பிஸ்னஸை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பிஸ்னஸ் இத்தோட முடிக்கிறோம், அப்ப என்ன பண்ண போற அப்படின்னு கேட்பா. அவனும் அதெல்லாம் வந்து எனக்கு கீழே இருக்கிறவங்க செய்யற வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு மழுப்பிக்கிட்டே இருப்பான். உன்ன மாதிரி டைம் வேஸ்ட் பண்றதுல எனக்கு விருப்பம் இல்லை, இந்த சக்சஸரை நம்ம இந்த மாதிரி நேரத்தை கடத்திக்கிட்டே இருக்கலாம் தேவையில்ல, உனக்குன்னு ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்குன்னா அது ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான், ஏன்னா நீ அவரோட சொந்த பையன், அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த பிரச்சனைலாம் இவ்வளோ தூரம் போயிட்டே இருக்கு, இல்லைனா இன்னியாரத்துக்கு நான் இந்த மொத்த அசோசியேஷனோட சக்சஸரா மாறி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லியோனா சொல்லும். இந்த லியோனா இப்படிலாம் பேசின உடனே அந்த பொலைடுக்கு கோவம் வந்து டக்குன்னு அவனோட கத்தியை எடுத்துருவான். அதை பார்த்துட்டு நம்ம என்கிரிடும் அவனோட கத்தியை எடுத்துருவான். இப்போ அந்த பொலைடுக்கு பின்னாடி நம்ம என்கிரிட் கூட ஒருத்தனை பார்த்து ஸ்ட்ராங்குன்னு சொன்னால அவனோட கத்தியை எடுத்து ரெடியா வச்சிருப்பான். இப்போ எல்லாரும் சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. அப்ப நம்ம என்கிரிட் யோசிப்பான், அவனோட ஸ்டான்ஸு ரொம்ப ஹையா இருக்கு, அதாவது அவன் நிக்கிறதே நேரா நிற்பான். அதே மாதிரி அவனோட ஸ்வாடை பார்க்கறதுக்கு ரொம்ப மெலிசா தெரியுது. அப்ப கண்டிப்பா அவன் ஷிஃப்ட் ஸ்வாடை யூஸ் பண்ண போறவன். ஆனா அந்த ஷிஃப்ட் ஸ்வாடு எவ்வளோ ஷிஃப்டா, அதாவது எவ்வளோ ஃபாஸ்டா இருக்க போகுதுன்றது தான் தெரியணும். அதை பொறுத்து தான் அவன் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பான் அப்படின்றது எனக்கு தெரியும்பா. இப்போ இவனுங்க ரெண்டு பேரும் கரெக்டாக ஸ்ட்ரா சண்டை போடலாம்னு நினைக்கும் போது கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம டாரஸ் வந்துருவான். எல்லாரும் அவங்க கத்தியை இறக்குங்க, இல்லைன்னா எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாரஸ் சொல்லிடுவான். ஏன்னா அவன் பார்டர் கார்ட்ஸை சேர்ந்தவன்ல, ஸோ அவன் இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக இங்கே வந்திருப்பான். அவன் வந்த உடனே நம்ம என்கிரிடும் அமைதியாயிருவான். இப்போ நம்ம என்கிரிட் ஒரு மாதிரி சலிச்சுக்கிடுவான், ச்சே சண்டை போட முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு. இப்போ நம்ம ஜாக்சன் யோசிப்பான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவன் சொன்னா இந்த மாதிரி அதிகமான வன்முறை இது தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன என்னை சுத்தி யாருமே நார்மலா இல்லைன்னு பார்த்தா இருக்கிறதுலே அப்நார்மல் கேஸே இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்சன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ இந்த டாரஸ் எதுக்காக இங்க வந்திருக்கானா, இங்க அசாசின்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்கல்ல, அவங்கள ஒரு சில பேரை இந்த பார்டர் கார்ட்ஸ் பிடிச்சிட்டாங்க. அப்படி பிடிச்சி அவங்கள விசாரிக்கும் போது அவங்களுக்கு காசு கொடுத்தது ஏதோ ஒரு மெர்ச்சன்ட் அசோசியேஷன் தான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு உண்மையை சொல்லியிருக்கானுங்களாம். ஆனா அதுக்கு மேல அவனுங்களுக்கு வேற எந்த உண்மையும் தெரியல. ஸோ அதனால இது எல்லாத்தையும் பண்ணது இந்த பொலைடா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாரஸ்க்கு ஒரு சந்தேகம். அதனாலதான் இந்த இடத்துக்கு வந்திருப்பான். ஆனா பொலைடு கூட இருக்கிறவனுங்க அதை மறுத்துருவானுங்க, அதுக்கு உங்ககிட்ட எந்த எவிடன்ஸும் இல்லைன்றவானுங்க. இப்போ இந்த லியோனா வந்து சொல்லும், நான் வேணா ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க எங்க ரெண்டு பேரையுமே இதே இடத்துலயே சிறப்புடிச்சு வைங்க, அதாவது ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுங்க, எங்க ரெண்டு பேர்ல யாருமே இந்த இடத்துல இருந்து வெளியே போக வேணாம். அந்த நேரத்துல நீங்க தப்பிச்சு போனவங்கள மிச்ச பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள யாராவது பாசா இருக்கலால அவங்கள கண்டுபிடிச்சு இந்த உண்மை என்னன்றதை வாங்குங்க. அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேர்ல யாரு கெட்டவங்க யாரு நல்லவங்கன்றத உங்களால முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடும். இதை சொன்ன உடனே நம்ம என்கிரிட் யோசிப்பான், இவ தான் விக்டிமு, இவளை கொலை பண்றதுக்கு தான் ஆளுங்க வந்திருக்காங்க, அப்புறம் எதுக்கு இவளுமே இவளையே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண சொல்றா, ஏதோ ஒன்று வித்தியாசமா இருக்கே அப்படின்னு நம்ம என்கிரிட் யோசிப்பான். இருந்தாலும் அவனுக்கு காரணம் என்னன்றது புரியாது. சரின்னு சொல்லிட்டு நம்ம டாரஸும் ஒத்துக்கிடுவான். அப்ப இந்த லியோனா என்ன சொல்லுன்னா, இது யாரும் சும்மா செய்ய தேவையில்ல, ஒருவேளை என்னை கொல்ல வந்த அந்த அசாசின்ஸோட பாஸை யாரு பிடிக்கிறாங்களோ, இவங்கெல்லாம் யார் அனுப்புனாங்கன்றதை யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இதை நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை தரும். ஒரு துணியை சுத்தி வச்சிருப்பாங்க, அதை வெளில எடுத்துட்டு அதை காட்டும். கார்மன் அப்படின்னு ஒருத்தரோட ஃபேமஸான ஒரு ஒர்க்கு ஸ்டில்லட்டோ, இதை யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் பரிசா தருவேன் அப்படின்னு சொல்லும். இதை சொன்ன உடனே நம்ம ஜாக்சன் உடனே நம்ம என்கிரிட பார்த்து சொல்லுவான், பாஸ் அதை நான் செய்யறேன், எனக்கு அந்த டேகர் வேணும் அப்படின்பா. உடனே நம்ம என்கிரிட் யோசிப்பான், ஜாக்சனே இவ்வளோ ஆர்வமா கேட்கறான்னா அப்படின்னா இந்த டேகர்ல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு யோசிப்பான்.
இப்ப அதே இடத்துல அந்த பொலைடு இருப்பால, அந்த பொலைடு வந்துட்டு இதை பார்த்துட்டு என்னது இதை தூக்கி கொடுக்குறியா, இது எவ்வளவு விலைன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த லியோனாவை பார்த்து கத்துவான். இந்த லியோனா சொல்லிடும், இது என்னோடது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு. இப்ப நம்ம என்கிரிட் கேட்பான், அப்படி இது என்னது, இது என்னன்னு நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு. உடனே நம்ம ஜாக்சன் தான் சொல்லுவான், இதை உருவாக்குனது லெஜெண்டரியான ஒரு வெப்பன் ஸ்மித், இவரோட பேரு கார்மன். இவர் ஃபர்ஸ்ட் ஒரு அடிமையா இருந்தாரா, இவர் அடிமையா மாத்திரவங்கள பழி வாங்கணுன்றதுக்காக இவரே ஒரு அசாசினா மாறினாரா. அப்படி மாறினப்ப இவர் மொத்தம் ஏழு வெப்பன் செஞ்சிருக்காரு. அதுல நாலாவது வெப்பன் தான் இந்த ஸ்டிலட்டோ. இந்த கார்மனோட வெப்பன்ஸ்லாம் எங்கேயாவது கிடைக்குதுன்னு தெரிஞ்சா அதுக்காக மத்தவங்களோட உயிரை கொடுக்கறதுக்கு கூட நிறைய பேர் ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்சன் சொல்லுவான். சோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த கார்மன் ஸ்டிலட்டோ. இப்ப நம்ம டாரஸ் சொல்லிடுவான், சரி எல்லாரையுமே பார்டர் கார்ட்ஸ் வந்து கண்ட்ரோல்ல எடுத்துக்கிடுவாங்க, யாரும் இந்த ஹோட்டலை தாண்டி போக முடியாது, எல்லாத்தையும் நாங்க தான் பாத்துக்கிடுவோம் அப்படின்னு டாரஸ் சொல்லுவான். இப்ப நம்ம என்கிரிடு சொல்லுவான், நீ கவலைப்படாத, நான் கிரைஸ் கிட்ட ஏற்கனவே சொல்லி அந்த ஓடி பண்ண அசாசின்ஸை தேட சொல்லியிருக்கேன், கண்டிப்பா நமக்கு சீக்கிரமாவே கிடைச்சிருவாங்கன்னு சொல்லுவான். இப்ப திரும்பியும் இந்த பொலைட் கூட வந்த அந்த இன்னொரு ஒரு பாடி கார்டு இருப்பால, அவன் நம்ம என்கிரிட பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போயிருவான். சோ போனதுக்கு அப்புறம் இப்ப அந்த பொலைடு உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பான் அந்த ஹோட்டல்லே ஒரு ரூம்ல. ஏன்னா இந்த அசாசின்ஸ் எல்லாம் வந்து யார் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி தேடி தேடி வந்தா எங்க எல்லாமே நம்ம கிட்ட திரும்பி வந்துருமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். பார்டர் கார்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் நம்மளால இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது, அதனால கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவன் சொல்லிடுவான். அப்ப அந்த கூட இருக்கிறவன் கேட்பான், நீங்க ரெண்டு பேரும் சக்சஸரா மாற முடியலன்னா இன்வெஸ்டர் கிட்ட தான் இந்த எல்லா டெசிஷனுமே போகும், அது ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நான் ஏற்கனவே இன்வெஸ்டர்ஸ் எல்லாட்டையும் சொல்லிட்டேன், சொல்லி அவங்கள்ட்ட காசு தரேன்னு சொல்லியிருக்கேன், அவங்க ஒருவேளை என்னைய மாத்துனாங்கன்னா அவங்களுக்கு நான் நிறைய பணம் தருவேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த பாடி கார்டு வந்துட்டு கீழே பாத்துக்கிட்டு இருப்பான். பார்த்தா நம்ம என்கிரிட் வந்து கீழே மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்காக அந்த ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்ம ஆடியன்ஸ் சொல்லி கொடுத்தான்ல, அந்த ட்ரைனிங்கை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம டாரஸ் வந்து கேட்பான், நீ ஏன் இவ்வளோ ட்ரைனிங்லாம் பண்ற, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு. பார்த்தா நம்ம என்கிரிடுக்கு இந்த ரெஸ்ட் டைம் அப்படின்னு ஒண்ணு பிடிக்கவே பிடிக்காது. தூங்குற நேரத்தை தவிர மத்த நேரத்துல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிட் நினைக்கிறான். ஏன்னா அவனுக்கு டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மத்தவங்களுக்கு ஒரு வாரத்துல கத்துக்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம என்கிரிட் ஒரு மாசம் இல்ல ஒரு வருஷம் கத்துக்க வேண்டியதா இருக்கு. திரும்பி திரும்பி ரிப்பீட் பண்றான்ல. சோ இந்த மாதிரி கத்துக்கிறதுனால அவனுக்கு இந்த டைமோட வேல்யூ அதிகமாவே தெரியுது. இப்ப இந்த டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா தன்னால ஃபியூச்சருக்கு ஒரு ஃபவுண்டேஷனை உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட் ஃபீல் பண்றான். சோ அவனோட ட்ரைனிங்கை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த டாரஸ் யோசிப்பான், மேபி நம்ம தான் லேசி போல அப்படின்ற மாதிரி. சரின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு, என்கிரிட் கொஞ்சம் பொறுமையாரு, நீ ஏற்கனவே ஸ்ட்ராங் தான், ஆனாலும் நான் அன்னைக்கு உன் கூட சண்டை போடும்போது உன் கூட டிரா ஆனதுக்கான காரணம் அன்னைக்கு நீ சண்டை போடுவேன்னு எனக்கு தெரியாதது மட்டும்தான். ஆனா இன்னைக்கு அப்படி இருக்காது, திரும்பி ஒரு சண்டைக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நம்ம என்கிரிட் எப்பயுமே சண்டைக்கு ரெடியா தான் இருப்பா, யார் கூப்பிட்டாலும் சரி. உடனே இப்ப திரும்பி ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. சோ இந்த ஒரு ஃபைட்ல இந்த டாரஸ் தான் ஜெயிப்பா. இப்ப மொத்தம் டாரஸ் ஏழு தடவை ஜெயிச்சிருப்பா, நம்ம என்கிரிட் நாலு தடவை ஜெயிச்சிருப்பா. பார்த்தா நம்ம என்கிரிட் உடனே வா திருப்பி சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். உடனே இந்த டாரஸ் சொல்லுவான், உனக்கு டயர்டே ஆகாதாடா, நான் ஏற்கனவே பதினோரு தடவை சண்டை போட்டுட்டேன், நீ என்ன டயர்டே ஆகாம பண்ணிக்கிட்டே இருக்கன்னு. நம்ம டாரஸ் இல்லாம இன்னொருத்தன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான்ல, சோ அவன் ஒருத்தன் போவான். அவன் போயிட்டு அவன் கூட சண்டை போட ஆரம்பிப்பான். சோ இவனுங்க எல்லாரும் மாத்தி மாத்தி திருப்பி திருப்பி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பானுங்க. அப்ப அந்த கூட வந்தவன் இருக்கான்ல, நம்ம என்கிரிட புடிச்சு அப்படியே தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருப்பான். இந்த டேக்வாண்டோ ஜூடோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்கல்ல, டிஃபென்ஸ் டெக்னிக் மாதிரி ஒண்ணு, அதாவது தூக்கி போடுறது. சோ அந்த மாதிரி ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பான். இது என்ன இது, இதை உன்னால திருப்பி பண்ணி காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிட் கேட்பான். ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த மாதிரி பண்ணி காட்டிட்டு இருப்பான். இப்ப இது எல்லாத்தையும் மேல இருந்து அந்த பொலைடோட பாடி கார்டு பாத்துக்கிட்டு இருந்தான்ல, அவன் யோசிப்பான், இவனுக்கு பிரைடுன்னு ஒண்ணு இல்ல போல, அவன் தோத்தாலும் அவன் அதுல இருந்து ஏதாவது கத்துக்கணும்னு நினைக்கிறான். ஒரு சின்ன குழந்தைங்களாம் ஏதாவது புதுசா விளையாட கிடைச்சிச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் அவன் எல்லாத்தையும் பாக்குறான். நான் அப்ப அவனை விட ஸ்ட்ராங்குன்னு தெரிஞ்சும் கூட அவன் என் கூட சண்டை போடுறதுக்கு ரெடியா இருந்தான். எப்பனா நம்ம என்கிரிடோ அந்த body guard first first meet பண்ணப்ப.
அப்படின்றப்ப அதை பத்தி எல்லாம் அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான், நம்ம என்கிரிட் எப்படி இப்படி இருக்கா அப்படின்னு. சோ இப்ப திரும்பி திரும்பியும் அதை தூக்கி போடுறது ஒண்ணு இருந்துச்சுல, சோ அந்த டெக்னிக் மூலமா திரும்பி திரும்பியும் நம்ம என்கிரிட் வந்து விழுந்துகிட்டே இருப்பான். இப்ப நாலு தடவை அட்லீஸ்ட் மூணு நாலு தடவையாவது அவன் அதே விஷயத்துக்கு தான் வந்து தோத்துக்கிட்டே இருப்பான். இதை பத்தி தான் இந்த பாடி கார்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம என்கிரிடுக்கு டேலண்டே இல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். கரெக்டா நாலு தடவை அந்த இதுலயே நம்ம என்கிரிட் தோத்து போனதுக்கு அப்புறம் கரெக்டா அஞ்சாவது தடவை வரப்ப நம்ம என்கிரிடும் அதே விஷயத்த பண்ணி அவனை எடுத்து அப்படியே நல்லா தூக்கி போட்டுருவான். ஒரு ஸ்மாக் மாதிரி அப்படியே தூக்கி போட்டுருவான். இப்ப போட்ட உடனே எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிருவானுங்க, கரெக்டான கவுண்டர் அட்டாக் அப்படின்னு. இப்ப இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த உடனே நம்ம கமாண்டர் இருக்கும்ல, ச்சே இங்க பாத்தியா அவன் இந்த மாதிரிலாம் சீன் போட்டுக்கிட்டு இருந்தானா எல்லாரும் அவனை வந்து லவ் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு பேசும். உடனே பக்கத்துல உட்காந்துருக்கிற லியோனா கேட்கும், அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் உண்மையிலே டேட் பண்றீங்களா? இல்லையே. அப்ப அப்படின்னா இதெல்லாம் ஜோக்கா? இல்ல இல்ல நம்ம மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படிங்கோ. மேரேஜ் பண்ணிட்டீங்களா அப்படின்னா, ஆஹா மேரேஜ் மட்டும் தான் பண்ணியிருக்கோம், ஆனா செரமனி எல்லாம் எதுவும் ஹோல்ட் பண்ணல, எங்களுக்கு குழந்தைங்க வேற இருக்கான் அப்படிங்கும். இந்த நம்ம என்கிரிட் யோசிப்பான், தேவையில்லாம இந்த கமாண்டர் என்னை வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கு அப்பப்ப, இது அப்புறமா பாத்துக்கிறேன் அப்படின்னு. இப்ப இந்த இடத்துக்கு அந்த பொலைடோட பாடி கார்டு வந்துருவான். அவன் வந்துட்டு அவனும் நம்ம என்கிரிட் கூட சண்டை போடுறேன்னு வந்திருப்பான். எதுக்காக அப்படின்னா இந்த என்கிரிட் வந்து எல்லாத்தையும் புதுசா கத்துக்கிறான்ல, நம்ம என்கிரிடுக்கு அவனும் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லித் தரணும்னு வந்திருப்பானா. அப்படி வந்த உடனே நம்ம என்கிரிடும் நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கூட சண்டைக்கு ரெடி ஆயிருவான். இப்ப இந்த ஜாக்சன் வந்து இது எல்லாத்தையும் மேல இருந்து பாத்துக்கிட்டு இருப்பான். ஒரு ரூஃப்ல உட்காந்துருப்பான். நம்ம ஜாக்சனுக்கு இந்த ஆப்போசிட்ல வந்தவனை பார்த்த உடனே தெரிஞ்சிரும், அவன் உட்டன் ஸ்வாடை தான் ஹோல்ட் பண்றான், ஆனா அவன் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஆளு, கண்டிப்பா நான் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேரா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்சனும் கத்தி எடுத்து ரெடியா வச்சிருப்பான். நம்ம என்கிரிடுக்கும் அந்த பாடி கார்டுக்குமான ஸ்பேரிங் இப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த பொலைனோட பாடி கார்டு திரும்பி சண்டைக்கு ரெடியாகி அவனோட ஸ்டாண்ட்ஸ்ல நிப்பானா. அதை பார்த்த உடனே நம்ம என்கிரிட்குள்ள ஒரு ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிரும். அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போனண்ட்டை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு ப்ரெஷர் வரும்ல, அதுவும் நம்ம என்கிரிடுக்கு இப்ப அவன் திரும்பியும் வார்ல இருக்கிற மாதிரி இருக்கும். அவன் போருக்கு நடுவுல இருக்கான், அந்த போருக்கு நடுவுல இவன் கூட சண்டை போடுற மாதிரியே அவனுக்கு தோணும். இப்ப அந்த பொலைனோட பாடி கார்டு அவனோட ஸ்வாட் எடுத்து அப்படியே பொறுமையா எடுத்துட்டு வருவான். நம்ம என்கிரிட் கான்சென்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட்டுக்கு போயிருவான். போயிட்டு கரெக்டா அவனோட ஸ்வாடு பார்த்து எங்க இருக்கு அப்படின்றத ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்பான். கரெக்டா அவனோட கழுத்துக்கு தான் அந்த ஸ்வாடு வரும். கழுத்துக்கு தான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம என்கிரிடால ஈஸியா தடுத்துற முடியும் தானே. நம்ம என்கிரிடும் அதை தான் யோசிப்பான், இதை நான் ஈஸியா தடுத்து நான் அவன் மேல போயிட்டு என்னோட ஸ்வாடை வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா பார்க்கும்போதே நம்ம என்கிரிடோட கழுத்துல அந்த ஸ்வாடு இறங்கி இருக்கும். என்னாச்சு அப்படின்னு நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். பார்த்தா இந்த உட்டன் ஸ்வாடு அவன் நம்ம என்கிரிடோட கழுத்துக்கு பக்கத்துல வந்து நின்றுருக்கும். இது எப்படி பாசிபிள், ஆனா நான் ஸ்வாடை வந்து ட்ரேஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த பாடி கார்டு சொல்லுவான், நீ என்னோட ஸ்வாடு எந்த பக்கமா வருதுன்றத கண்டுபிடிச்சிட்ட, ஆனா நீ ரொம்ப ஸ்லோவா இருந்துட்ட. நம்ம என்கிரிடுக்கு இவன் ஷிஃப்ட் ஸ்வாடு தான் யூஸ் பண்ணுவான்றது நல்லாவே தெரியும். ஆனா அது எவ்வளவு ஃபாஸ்டா இருக்கும் அப்படின்றது நம்ம என்கிரிடுக்கு தெரியாது. இப்ப அதை பார்த்துட்டான், அது அவன் நினைச்சு பார்த்ததை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருந்தான், நான் ஓரளவு ஸ்ட்ராங்கா மாறிட்டேன் அப்படின்னு. இல்ல இல்ல, அவன் இன்னமும் ஸ்ட்ராங்கா மாறல. அவன் ஏற வேண்டிய ஒரு மலை இன்னமும் பெருசா இருக்கு. போக போக ஒவ்வொரு மலையா பார்க்க பார்க்க நம்ம என்கிரிடுக்கு அந்த மலையோட உயரம் அதிகமாயிட்டே தான் போகுது.
ஆனா நம்ம என்கிரிட் சேலஞ்ச் எல்லாம் விட்டுட்டு போறவனா என்ன, சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான் இன்னொரு தடவை அப்படின்னு. இப்ப இந்த சண்டை திரும்பியும் கண்டினியூ ஆக ஆரம்பிக்கும். நைட்டு ஃபுல்லா கண்டினியூ ஆகிற இந்த சண்டை கிட்டத்தட்ட நிறைய பேர் தூங்கிடுவாங்க. நம்ம டாரஸ்ல இருந்து நிறைய பேர் தூங்கிடுவாங்க. நம்ம கமாண்டர் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கோம், அது என்னமோ நைட்டு ஃபுல்லா உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம என்கிரிடும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். சோ நம்ம என்கிரிடு இந்த ஸ்வாடை எடுத்து சண்டை போட சண்டை போட வரிசையா எல்லா தடவையுமே தோத்துக்கிட்டே தான் இருப்பான். இந்த பொலைடோட பாடி கார்டு யோசிப்பான், நீ என்னை பார்க்கும் போதே கண்டுபிடிச்சிருப்ப நான் ஸ்ட்ராங்குன்னு, ஆனாலும் நீ திரும்பி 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 சண்டை போட வந்துகிட்டே இருக்க, நீ எதுக்காக இந்த மாதிரி விட்டு கொடுக்க மாட்டேங்கிறது தான் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நம்ம என்கிரிட் விட்டு கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அவனோட ஃபர்ஸ்ட் சேலஞ்சிலே செத்து போயிருப்பான். விட்டு கொடுக்காம இருக்கிறது மட்டும்தான் நம்ம என்கிரிட் கிட்ட இருக்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம். அதனால மட்டும்தான் நம்ம என்கிரிட் இவ்வளோ தூரம் வந்திருக்கான். இப்ப நம்ம ஜாக்சன் இதை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம என்கிரிடோட ரியாக்ஷன் ஸ்பீடு தான் கம்மியா இருக்கு. சோ அவன் பார்த்துட்டான் எந்த பக்கமா வருதுன்றது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா அதை உடனே போய் டாச் பண்ண முடியல, அதுதான் பிரச்சனை. மேபி அதுக்கு ஏதாவது நான் சொல்லி தரணும் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்சன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த பொலைடோட பாடி கார்டு போதும் இந்த சண்டையை நிறுத்திக்கலாம், நீ போய் தூங்கு, ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போவான். போகும்போது நம்ம என்கிரிட் அவனை பார்த்து சொல்லுவான், நீ உண்மையிலேயே சூப்பரா சண்டை போட்ட, நீ ஒன்னு யூஸ் பண்ணியே அந்த ஷிஃப்ட் ஸ்வாடு, அத ஒரு நாள் நான் கண்டிப்பா கத்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிட் அவனை பார்த்தே இதை சொல்லுவான். இப்ப அந்த பொலைடோட பாடி கார்டு யோசிப்பான், ச்சே நீ உண்மையிலே உன்னை பார்த்தா எனக்கு தான் இம்ப்ரெஸ்டா இருக்கு, கண்டிப்பா சொல்றேன் நீ எல்லாத்தையும் கத்துக்க முடியும் தான், ஆனா இன்னும் கொஞ்சம் டேலண்ட் இருந்திருந்தா நீ இதெல்லாம் கத்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அங்க இருந்து போயிருவான். இப்ப அடுத்த நாள் நம்ம கிராய்ஸ் வந்துட்டு அந்த தப்பிச்சு போனா எல்லா அசாசின்ஸையும் புடிச்சிட்டு வந்துருவான். சோ ஏற்கனவே நம்ம என்கிரிட் சொன்னதுனால நம்ம கிராய்ஸ் சீக்கிரமாவே இந்த வேலையை முடிச்சிருவான். இப்ப இந்த டாரஸ் போயிட்டு அந்த அசாசின்ஸ் கிட்ட கேட்பான், யாரு உங்களை அமுச்சு வச்சது, யாருக்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு இது எல்லாத்தையும் பண்ணீங்கன்னு கேட்பான். இப்ப இந்த பொலைடு வந்து பயந்துகிட்டு இருப்பான். பார்த்தா அந்த அசாசின் எங்களை அனுப்பிச்சு வச்சது ஆஸ்பன்னு சொல்லிடுவான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நான் நினைக்கிறேன், ஆஸ்பன்ன்றது இவங்களோட எனிமி கண்ட்ரி. சோ இவங்க கூட வந்து இத்தனை நாள் போர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, சோ அந்த கண்ட்ரி தான் ஆஸ்பன். அந்த கண்ட்ரியை சேர்ந்த ஏதோ ஒரு மெர்ச்சன்ட் யூனியன் தான் இவனுங்களுக்கு காசு கொடுத்து அனுப்பி இருக்கிறதா இவன் சொல்லுவான். பார்த்தா இதை கேட்டு பொலைடுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இந்த பொலைடு தான் உண்மையிலே இவனுங்களுக்கு காசு கொடுத்து அனுப்புனா, ஆனா சொல்றவன் ஆஸ்பன்னு சொல்றான். இதுதான் ஏன் அவனுக்கு புரியவே இல்லை. இப்ப இந்த லியோனா போயிட்டு டாரஸ் கிட்ட சொல்லும், இப்ப எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சுல்ல, இனிமேல் மீதி வேலைலாம் உங்களோட வேலை தான், நீங்க தான் போயிட்டு அவங்க ஆஸ்பன்ல இருந்து வந்தாங்களா இல்லையான்றதை கண்டுபிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிடும். ஆமா இவனுங்க எல்லாரையும் கண்டுபிடிக்கிறது என்னமோ எங்க வேலை தான், நீங்க எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கிளம்ப சொல்லிடுவான். இந்த ஜாக்சன் இருக்கான்ல, இவன் போற வழியிலனா அந்த சிலட்டோ ஒரு தடவை எடுத்து பாப்பான், திரும்பி உள்ள வைப்பான், திரும்பி எடுத்து பாப்பான். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது புதுசா பொம்மை கிடைச்சிருச்சுன்னா அப்பப்ப எடுத்து எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கோங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஜாக்சன் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப இந்த கிராய்ஸ் வந்துட்டு நம்ம இன்கிரிடோட காதுல ஒரு விஷயத்த போடுவான். பாஸ், அந்த பொண்ணு லியோனா இருக்குல்ல, அந்த பொண்ணை லவ் பண்ணிடாதீங்க, டேய் நான் எப்படா லவ் பண்ணேன், நீங்க லவ் பண்ணிடாதீங்க, அந்த பொண்ணு ரொம்ப பயங்கரமான பொண்ணு, டேய் நீ என் பேச்ச கேக்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பான். இதுக்காக இந்த மாதிரி சொல்றானா, நம்ம கிரைஸ் நேத்து நைட்டு இந்த அசாசின்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சு இவங்க எல்லாரையும் கில்ஃபின் கில்டுல வச்சிருந்தான். அப்படி வச்சிருக்கும் போது இவங்களை பாக்குறதுக்காக ஒருத்தன் வந்தானா. வந்தவன் நான் லியோனா அனுப்பிச்சு வந்திருக்கேன், இவங்க எல்லாரும் நான் காசு கொடுத்து ஆஸ்பன் தான் இவங்க இது எல்லாத்தையும் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரைஸை பார்த்து சொல்லியிருப்பான். நம்ம கிரைஸும் நிறைய காசு கொடுக்குறாங்கன்றதுக்காக அதையே சொல்ல வச்சிருப்பான். இந்த லியோனாவுக்கு அந்த அசாசின்ஸை எப்ப பிடிச்சாங்கன்ற விஷயமும் தெரிஞ்சிருக்கு, கிரைஸ் தான் இவங்க எல்லாரையும் வச்சிருக்கான்றதும் தெரிஞ்சிருக்கு, இவங்க எல்லாரும் கில்ஃபின் கில்டுல இருக்காங்க, இந்த கில்ஃபின் கில்டு எங்க இருக்குன்றது முதற்கொண்டு தெரிஞ்சிருக்கு. சோ தெரிஞ்சிருந்தும் இந்த லியோனா கரெக்டா காசு கொடுத்து அவளை கொல்ல வந்த அசாசின்ஸையே வேற இடத்துல இருந்து கொல்ல வந்தாங்கன்னு அப்படின்னு சொல்ல வச்சிருக்கு. இது ஏன்றது எல்லாருக்குமே புரியல. இப்ப நம்ம என்கிரிடும் இதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பா, எதுக்காக இவங்களா இதெல்லாம் பண்றாங்கன்னு. இப்ப வெளில உடனே இந்த லியோனா நம்ம என்கிரிட பார்த்து பேசும் உள்ள இருந்துட்டு. அப்ப அது என்ன சொல்லும்னா, நல்ல வேலை பொலைட் தான் இதெல்லாம் பண்ணா அப்படின்னு மட்டும் யாரும் சொல்லிடல, ஏன்னா ஒருவேளை பொலைட் தான் இதெல்லாம் பண்ணான்னு சொல்லியிருந்தா போன அந்த லீடருக்கு இதை ஏதாவது ஒரு அவமானமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கும். போன லீடருன்றது நம்ம பொலைடோட சொந்த அப்பா, அதாவது லியோனாவை தத்தெடுத்து வளர்த்தாருல, அவருக்கு எந்த அவமானமும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த லியோனாவே காசு கொடுத்து இந்த மாதிரிலாம் சொல்ல வச்சிருக்கு. இப்ப நம்ம என்கிரிடுக்கு எல்லாமே புரிஞ்சிரும். சரி இது எல்லாத்தையும் நீங்க பண்றீங்க, ஆனா இப்ப நீங்க பார்டர் தாண்டி போக போறீங்க, அதாவது இவங்க வேற இடத்துக்கு போக போறாங்க, இந்த இடத்துல இருந்து வெளில போக போறாங்க. அப்படி நீங்க வெளில போன உடனே பொலைடோட பாடி கார்ட்ஸ் உங்களை சும்மா விட மாட்டாங்களே, அப்ப உங்க பாதுகாப்புக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிட் கேட்பா. உடனே இந்த லியோனா என்ன சொல்லும்னா, அதெல்லாம் உங்க பிரச்சனையே இல்ல, அதான் நான் ஏற்கனவே சமாளிச்சிட்டேன் அப்படிங்கும். அதாவது இந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் தான் நம்ம என்கிரிடாலையும் நம்ம கமாண்டர் ஜாக்சனாலையும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும். இந்த ஊரோட எல்லையை தாண்டின உடனே நம்ம பொலைடோட பாடி கார்ட்ஸ் இவங்களை ஏதாவது பண்ணிடுவாங்கல்ல, அதுக்கு என்ன பண்ணிட்டீங்கன்னு தான் நம்ம என்கிரிட் கேட்டிருப்பான். பார்த்தா இந்த லியோனா என்ன பண்ணிருக்கும்னா, இந்த மெர்ச்சன்ட் அசோசியேஷன் இருக்காங்கல்ல, அதாவது ரோக்கு ஃப்ரைட் மெர்ச்சன்ட் அசோசியேஷன், இவங்களுக்குன்னு தனியா ஒரு காப்ஸே இருக்கும், ஒரு படையே இருக்கும். அந்த படையோட கமாண்டர் மேட்டிஸ் வந்து இவங்களை இங்க இருந்து அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருப்பான். ஏன்னா இந்த லியோனா தான் இப்ப இந்த ரோக் ஃப்ரைட் மெர்ச்சன்ட் அசோசியேஷனோட லீடர். சோ லீடரை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லிட்டு இவனுங்க எல்லாருமே வந்திருப்பானுங்க. இப்ப நம்ம என்கிரிட் யோசிப்பான், இந்த பொண்ணு ரெண்டு நாளா இந்த ஹோட்டல்லே தான் இருந்துச்சு, ஆனா இந்த அசாசின்ஸ் யாருன்றதையும் கண்டுபிடிச்சிருச்சு, இதே மாதிரி இது லீடராவும் மாறிடுச்சு, எல்லாத்தையும் பண்ணிருக்கு, அதுவும் வெறும் இருந்த இடத்துல இருந்தே. நம்ம கிரைஸ்ட் சொன்ன மாதிரியே உண்மையிலே ஒரு பயங்கரமான ஒரு பொண்ணு தான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த லியோனா நம்ம என்கிரிட பார்த்து சொல்லும், நான் உங்களை மறுபடியும் மறுபடியும் வற்புறுத்த மாட்டேன், ஆனாலும் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். நம்ம என்கிரிடும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுப்பா. சோ இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா மாறிட்டாங்களாம். இப்ப இந்த மேட்டிஸ பார்த்த உடனே இந்த பொலைடுக்கு ரொம்ப கோவம் வந்துரும். நீ எப்படி எங்க அப்பாவுக்கே துரோகம் பண்ணலாம், நான் எங்க அப்பா உனக்கு எவ்வளவு பண்ணியிருக்காரு, நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு கேட்கும்போது நீ தான் அவர் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க, வாய மூடுறா குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிருவான். அப்ப இந்த பொலைடு அமைதியாயிருவான். இப்ப பொலைடு கூட வந்தவன் இது ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிடுவான். அதாவது பொலைடால இப்ப புது லீடரா மாற முடியல அப்படின்னா இது எல்லாமே ஒரு ஃபெயிலியர் தானே அப்படின்பா. ஆனா நம்ம அந்த இன்னொரு ஒரு பாடி கார்டு இருப்பான்ல, அவன் சொல்லுவான், இல்ல இல்ல இது ஒண்ணும் ஃபெயிலியர் கிடையாது, இதுல இருந்தும் நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிருக்கு. ஒண்ணு, இந்த புது லீடர், அதாவது இந்த லியோனா வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பொண்ணுன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. மோசமான அந்த மாதிரி இல்ல, பயங்கரமான ஒரு பொண்ணு அப்படின்றது. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயமும் இந்த பாடி கார்டுக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சோல்ஜர் இருக்கான் அப்படின்றது. இப்ப நம்மளுக்கு அடுத்து காட்டுறது நம்ம என்கிரிடுக்கும் அந்த பாடி கார்டுக்கும் ஒரு நைட் ஒரு சண்டை வந்துச்சுல, சோ அந்த சண்டையோட கடைசியை காட்டுவாங்க. அப்ப நம்ம என்கிரிட பார்த்து அந்த பாடி கார்டு என்ன சொல்லுவானா, நீ நல்லாவே சண்டை போடுற, அதாவது உன்னோட ஸ்ட்ரென்த்தையும் உன்னோட எஃபர்ட்டையும் நான் அட்மையர் பண்றேன், ஆனா உன்கிட்ட டேலண்ட் இல்ல, அந்த டேலண்ட் இல்லாத வரைக்கும் உன்னால எதுவுமே பண்ண முடியாது, எனக்கே உன்னை பார்க்கும்போது வருத்தமா இருக்கு அப்படின்பா. இதை கேட்ட உடனே நம்ம என்கிரிட் யோசிப்பான், ச்சே இதை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு போல, இதை யாரும் என்கிட்ட ரீசெண்டா சொல்லவே இல்ல, ஏன் இதை முன்னாடி சொன்னப்பயே நான் கேட்கவே இல்ல, இப்படி கேட்காம இருந்ததுனால மட்டும்தான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், இப்ப கேட்டுருவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த லியோனாலாம் அங்க இருந்து போனதுக்கு அப்புறம் நம்ம என்கிரிட் நேரா அவனோட கேம்புக்குள்ள வந்து நம்ம ரெம்ம பாப்பான். நம்ம ரெம்ம பார்த்து ரெம்மு கூட சண்டை போடணும்னு கூட்டிட்டு போவான். நம்ம ரெம்மும் இவனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரெம்மு அவனோட ஆக்ஸை எடுத்துட்டு வருவான்ல, சோ அதோட ஸ்பீடையும் கணிக்கணும்னு நினைப்பான். அப்ப ரெம்மோட ஸ்பீடை ஓரளவு கணிச்சிருவான். கணிச்சு கரெக்டா ஒரு சின்ன மூவ்மெண்ட் பண்ணி நம்ம ரெம்மோட கழுத்துக்கிட்டேயே அவனோட ஸ்வாடை கொண்டு போயிருவான். நம்ம ரெம்மோட கழுத்துக்கிட்ட லைட்டா கீறி இருக்கும். இப்ப நம்ம என்கிரிட் யோசிப்பான், அவ்வளவுதான், நான் ரெம்மை விட ஃபாஸ்டரா மாறிட்டேன், அட்லீஸ்ட் ஒரே ஒரு செகண்டாவது ஃபாஸ்டரா மாறிட்டேன். இப்ப நம்ம என்கிரிட் இந்த ஒரு செகண்ட் ஃபாஸ்டரா மாறுறதுக்கு அவன் என்னென்னலாம் பண்ணியிருக்கான்னு தெரியுமா? அவனோட ஃபண்டமெண்டல்ஸை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். அவனோட பிளெக்சிபிலிட்டியை இன்னும் அதிகப்படுத்தி இருக்கான். அவனோட மசில் எல்லாத்தையும் ஸ்ட்ரென்த் பண்ணியிருக்கான். இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துதான் அது இப்ப ஒரு எஃபெக்டா கொடுத்துருக்கு. இப்ப நம்ம ரெம் இதுக்கு ஒரு பதில் சொல்லணும்ல, அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், நீங்க என்னை உண்மையிலே சர்ப்ரைஸ் பண்ணிட்டீங்க, நீங்க எப்படியோ என்னை விட என்னை விட வேகமா எப்படி இது பண்றதுன்னு கத்துக்கிட்டீங்க, ஆனா உண்மையான வேகம்னா என்னன்னு நான் இன்னும் காட்டவே இல்லையே அப்படின்பா. இதை கேட்டோன்னே நம்ம என்கிரிட் யோசிப்பான், என்னது உண்மையான வேகமா, அப்ப இது உன்னோட உண்மையான வேகம் கிடையாதா அப்படின்னு. இப்பதான் நம்ம ரெம்மு உண்மையான ஸ்பீடுனா என்னன்றதே காட்டுவான். சோ இவ்ளோ நேரமா நம்ம என்கிரிட் கூட சண்டை போடும் போதெல்லாம் நம்ம என்கிரிட்காக அவனோட ஸ்ட்ரென்த்தை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருப்பான். ஆனா இப்ப நம்ம என்கிரிட் தான் அடிக்கிறான்னு தெரிஞ்சிருச்சுல, அதனால திரும்பி இவனும் வேக வேகமா சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இது நம்ம என்கிரிடுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா நம்ம என்கிரிட் நினைச்சதை விட நம்ம ரெம் ரொம்ப ஃபாஸ்டரா இருக்கான். அது எப்படின்றது தான் தெரியல. சோ இப்ப நம்ம இது நம்ம என்கிரிட் இதுக்காக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருப்பான். அப்படி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஜாக்சன் டக்குன்னு எங்க இருந்தோ வந்து இந்த ஸ்டிலட்டோ வச்சு நம்ம என்கிரிட குத்துறதுக்காக வருவான். நம்ம என்கிரிட் இதை தடுத்துருவான். தடுத்த உடனே இந்த ஜாக்சன் சொல்லுவான், உங்களோட கண்ணு காதெல்லாம் வச்சு நல்லாவே நீங்க வேலை பாக்குறீங்க, சோ இனிமேலும் அதுல ட்ரைனிங் எடுக்க தேவையில்ல அப்படின்பா.
அப்ப இதை சொல்றதுக்கு தான் வந்தியா அப்படின்னு போது, ஆமா ஆமா இதை சொல்றதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பின்னாடி இருந்து வந்து நம்ம என்கிரிடோட கழுத்துல லைட்டா கீறிட்டு போயிருவான். இப்ப நம்ம ஜாக்சன் சொல்லுவான், கில்லிங் இன்டென்ட் இதை தான் நீங்க கத்துக்கணும். நீங்க ஒருவேளை ஒரு ஆப்போனட்டோட அட்டாக்கை டிடெக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, அதாவது உங்களோட கண்ணாலையும் காதாலையும் உங்களால யோசிக்க முடியாத ஒரு ஆப்போனண்ட் வரான், ரொம்ப ரொம்ப ஸ்பீடா வரான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சீங்கன்னா, அப்ப இந்த கில்லிங் இன்டென்ட்டை நீங்க டிடெக்ட் பண்ணீங்கன்னா அவன் எங்க இருந்து வருவான்றத உங்களால கண்டுபிடிக்க முடியும். இது உங்களுக்கு ஒரு ஆறாவது சென்ஸ் மாதிரி இருக்கும். ஏன்னா இது மத்த அஞ்சு சென்ஸை விட ரொம்ப ரொம்ப அதிகமான லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை நான் உங்களுக்கு கத்துக்கிறேன் கத்துத்தரேன்னு சொல்லுவான். எதுக்காகனா அந்த சிலட்டோவை கொடுத்தான்ல அந்த காரணத்துக்காக. நம்ம எங்கிரிடுக்கு தான் கத்துக்கிறதுனா எப்பயுமே பிடிக்குமே, நான் ரெடி தான் அப்படின்றவான். இப்ப இந்த சிக்ஸ்த் சென்ஸ் பத்தி அவன் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பான். இந்த சிக்ஸ்த் சென்ஸ்ன்றது பெர்செப்ஷனை பேஸ் பண்ணது கிடையாது, அதுக்கு பதிலா இன்ஸ்டிங்க்ட பேஸ் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அதாவது இன்ஸ்டிங்க்ட்னா தானா வரக்கூடியதா இருக்கணும். இப்ப ஒரு எலி இந்த பக்கமா தான் போகுதுன்னா ஒரு புலியோ ஒரு சிறுத்தையோ அதை கரெக்டா போய் வேட்டையாடும். சோ இந்த பக்கம் இருந்து தான் வரப்போகுது அப்படின்றத அதோட இன்ஸ்டிங்க்ட் தான் சொல்லும். இதை தான் நம்ம ஜாக்சன் வந்து ஆறாவது சென்ஸ்ன்னு சொல்றான். இதை கத்துக்கணும்னா மத்த அஞ்சு சென்ஸையும் எப்பயுமே ஹை அலர்ட்ல வச்சிருக்கணுமா. அதாவது அது எல்லாத்தையுமே வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்கணும், காதால கேட்கணும், கண்ணால பார்க்கணும், மூக்கால உகரணும் உணரணும், அப்படியே தொடு உணர்வு இருக்கணும். சோ இது எல்லாத்த வச்சும் நம்ம ஹை அலர்ட்ல இருந்துகிட்டே இருந்தோம்னா போக போக கண்டிப்பா இந்த சிக்ஸ்த் சென்ஸும் டெவலப் ஆயிரும் அப்படின்பா. மறுபடியும் இந்த ஜாக்சன் வந்துட்டு நம்ம என்கிரிடுக்கு பின்னாடி வருவான். வந்த உடனே நம்ம என்கிரிட் வந்து வேற பக்கமா திரும்புவான். உங்களால உடனே இதை கண்டுபிடிக்க முடியாது, ஆனா போக போக நீங்க ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சிக்ஸ்த் சென்ஸையும் உங்களால ஈஸியா வந்து கத்துக்க முடியும் அப்படின்பா. சோ சொன்ன உடனே நம்ம என்கிரிட் இதுக்காகவே ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்பான். திரும்பவும் அன்னைக்கு நைட்டு கேம்ப்ல உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி உட்கார்ந்துருக்கும் போது நம்ம என்கிரிட் இருக்கான்ல, அவன் ஒரு மாதிரி அவனோட ஸ்வாடை தொடச்சுக்கிட்டே இருப்பானா. உடனே இந்த ரெம்மு கேட்பான், நீங்க முன்னாடி மாதிரி இல்ல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கீங்கன்பா. சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாருமே ஆமா ஆமா வித்தியாசமா இருக்கீங்கன்பானுங்க. ஆனா கரெக்டா எப்படி வித்தியாசமா இருக்கான் அப்படின்றது அவனுங்களுக்கு சொல்ல தெரியாது. உடனே நம்ம கிராய்ஸ் தான் சொல்லுவான், நீங்க ரொம்ப ரொம்ப இன்சேனா இருக்கீங்க முன்னாடியை விட, அதாவது பயமே இல்லாம இருப்பாங்கல்ல, சோ அந்த மாதிரி இருக்கீங்கன்பா. இதை கேட்ட உடனே நம்ம என்கிரிட் சொல்லுவான், ச்சே உங்களுக்கெல்லாம் புரியவே இல்லை, நான் தான் உங்களுக்கு நடுவுலயே ஒரு நார்மலான ஆளா இருக்கேன், ஆனாலும் உங்களுக்கு இது தெரியாமே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவான். அப்ப நம்ம ஜாக்சன் வந்து நம்ம என்கிரிட பார்த்து வருத்தப்படுவான், என்னைக்குதான் இவர் புரிஞ்சுக்க போறாரோ, இவர் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப இன்சேனான ஆளு அப்படின்னு. அப்ப நம்ம என்கிரிட் படுக்கலான்னு போகும்போது நம்ம என்கிரிட் பக்கத்திலே படுக்கிறதுக்காக இந்த பூமாவும் வந்துரும், அதாவது எஸ்தரும் வந்துரும். சோ இந்த எஸ்தர் வந்துட்டு நம்ம என்கிரிட் பக்கத்திலே உட்காந்துருக்கும். சோ நம்ம என்கிரிடுக்கு மேல அவளோட மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம என்கிரிட வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவனோட பாடியை வந்துட்டு திரும்பி ரெக்கவர் பண்ணுவா. அப்படி ரெக்கவர் பண்ணும்போது நம்ம என்கிரிடோட அந்த ஷர்ட் இருக்குல்ல, அதுலயும் போயிட்டு தன்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணும். இப்ப நம்ம என்கிரிட் வந்து திரும்பி திரும்பி ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் எத்தனை தடவை ட்ரைனிங் பண்ணாலும் சரி நம்ம என்கிரிடுக்கு மட்டும் டயர்டே ஆகாது. ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம என்கிரிட் இதெல்லாத்தையும் விட்டு கொடுக்குறவனே கிடையாது. சோ டயர்ட் ஆகாம நம்ம என்கிரிட் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஜாக்சன் கூட அந்த இன்னொரு ஒரு ட்ரைனிங் இருக்கும்ல, அந்த ஆறாவது சென்ஸ், சோ அதை ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருப்பான். பார்த்தா திரும்பி திரும்பியும் நம்ம ஜாக்சன் எந்த பக்கம் இருந்து வருவான்றத நம்ம என்கிரிட் தப்பா தான் சொல்லுவான். இது எல்லாத்தையும் அவனோட ஸ்குவாடு பாத்துக்கிட்டு இருக்குமா, பார்த்துட்டு சொல்லுவானுங்க, நீங்க பழைய மாதிரி இல்லாதது இல்ல, நீங்க உண்மையிலே மாறவே இல்லை அப்படின்றவானுங்க. என்னன்னா நம்ம என்கிரிட் வந்துட்டு நடுவுல ரீசெண்டான டைம்ஸ்ல ரொம்ப ரொம்ப சீக்கிரமா இம்ப்ரூவ் ஆனானா, ஆனா இப்ப இருக்கிற நேரத்துல நம்ம என்கிரிட் இம்ப்ரூவே ஆக மாட்டான். உடனே இதை பார்த்து தான் எல்லாருமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம ராக்னாலாம் சொல்லுவான், நீங்க ஒரு நாள் ஜீனியஸ்ன்னு கூட நான் நினைச்சேன், ஆனா நீங்க இல்ல போல அப்படின்னு. சோ இவ்ளோ பிராக்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகலைன்னா கண்டிப்பா உங்களுக்கு உண்மையான விஷயத்தை தான் நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெம்மும் மத்தவனுங்களும் சொல்லிடுவானுங்க. அதாவது ஏதாவது உண்மையான மிஷன் வந்துச்சுன்னா அதை போய் எடுங்க அப்படின்றவானுங்க. சும்மா எஸ்கார்ட் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இல்லாம உண்மையான மிஷனா இருக்கணும். அதாவது இந்த பீஸ்டை வேட்டையாடுறது, எவனாவது ஒரு பயங்கரமான ஆளை பிடிக்க பிடிக்கிறது, சோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு மிஷனை போய் எடுங்கன்றவானுங்க. உடனே நம்ம என்கிரிடும் இதுக்காக வந்துருவான். ஏன்னா இப்ப நம்ம என்கிரிடுக்கு தேவை ரியலான எக்ஸ்பீரியன்ஸ் தான். அது நம்ம ரொம்ப நாளா நம்ம என்கிரிட் வந்து அதை ஃபீல் பண்ணவே இல்லை. எப்படின்னா நம்ம என்கிரிட் செத்து செத்தா மட்டும்தான் நம்ம என்கிரிடால சீக்கிரம் சீக்கிரமா அவனால வந்துட்டு இதெல்லாத்தையும் மாத்த முடியும். ஆனா அவன் இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல சாகவே இல்லை. அந்த காரணத்தினாலேயே நம்ம என்கிரிடும் இம்ப்ரூவே ஆக மாட்டான். நம்ம என்கிரிடும் அவன் இம்ப்ரூவ் ஆகாததான் அவனும் புரிஞ்சுக்கிடுவான். சோ அந்த காரணத்துக்காக ஒரு புது மிஷன் எடுக்கிறதுக்காக வந்திருப்பான். அப்ப நம்ம என்கிரிட் வந்து அந்த போர்டை ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டே இருந்த உடனே இன்னொருத்தன் இவன் கையில ஒரு பேப்பரை கொடுப்பான். உங்களுக்கு எந்த மிஷனும் பிடிக்கலன்னா வேணா இந்த மிஷனை எடுங்க அப்படின்ட்டு. அந்த பேப்பரை வாங்கின உடனே நம்ம என்கிரிட் யோசிப்பான், என்னது ஷூ மேக்கரோட பேஸ்மெண்ட்டை விசாரிக்கணுமா, இதுல என்ன இருக்கு அப்படின்னு. சோ நம்ம என்கிரிட் இந்த மிஷனுக்கு போயிட்டு உண்மையிலேயே சாக போற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சந்திக்க போறானா இல்லையான்றத நம்ம அடுத்த ஒரு எபிசோட்ஸ்ல தான் பார்க்கணும். ஏன்னா இப்ப இந்த சாப்டரை நம்ம இதோட முடிச்சுக்க போறோம். திரும்பியும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.